ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம். அமாவாசை திதியானது 15 நாழிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் 12 மணி பரியந்தம் அமாவாசையும் பிறகு ஸ்ராத்த திதியாக பிரதமையும் அனுஷ்டிக்கத்தக்கதாக பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிறகு அனுராதா நட்சத்திரமானது, அதாவது அனுஷ நட்சத்திரமானது 22 நாழிகை வியாபித்திருக்கிறது. சுகர்மா என்ற யோகமானது 29 நாழிகை 14 வினாடி வியாபித்திருக்கிறது. நாகவ கரணமானது 15 நாழிகை 3 வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 37 நாழிகை 26 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பிண்டபிதிரு யஜ்ஞம், அதாவது பிரதமை திதியே ஸ்ராத்த திதியாக அமைந்துள்ளது. அமாவாசையானது சேஷமாக அமைந்துள்ளதால் இன்றைய தினத்தில் கார்த்திகை மாதத்தின் சுக்லபக்ஷ பிரதமை திதியாக இன்றைய தினம் ஸ்ராத்த திதியை அனுஷ்டிக்கவும், பிறகு அமாவாசை பகல் பொழுதில் அமைந்துள்ளதால் இன்றைய தினத்தில் கங்கா கர்ஷணம் என்பதாக விசேஷமாக நாம் அறிந்து கொள்வோம். அதாவது கார்த்திகை மாசத்தின் அமாவாசையில், அதாவது உதயத்தில் இருக்கக்கூடியதான அமாவாசையில் கங்கா கர்ஷணம் என்ற ஒரு நிகழ்வு நமது தட்சிண பாரதத்தில் விசேஷமாக ஒரு சரித்திரமாக நாம் அறிய வேண்டும். அதாவது திருவிசைநல்லூர் என்ற ஒரு பிரசித்தமான கிராமம் ஒன்று உள்ளது. அதில் பரம சிவபக்தரான ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் கர்நாடக தேசத்திலிருந்து ஆக்கிரமித்தவர்களான பாশ্চাத்தியர்களின் உபதிரவம் பொறுக்க முடியாமல் நல்ல அனுஷ்டானங்களை செய்ய விரும்பி பகவத் ஆராதனை செய்ய வேண்டும் என்பதாக அறிந்து குடும்பத்துடன் தட்சிண பாரதம் பிரவேசித்து இந்த கும்பகோணத்திற்கும் திருவிடைமருதூருக்கும் நடுவில் உள்ளதான ரொம்பவும் சாமியமாகவும் சாந்தமாகவும் இருக்கக்கூடியதான திருவிசைநல்லூர் என்ற கிராமத்தில் வந்து குடியேறுகிறார். அவர் தினமும் மகாலிங்க சுவாமியை நடந்து போய் தரிசனம் செய்து பகவானை நித்தியம் ஆராதிப்பார். அப்பேற்பட்டவரான அவர் ஒரு நாள் ஸ்ராத்த தினமாக அவர்களுடைய பிதர்களுக்கு ஸ்ராத்த தினம் அன்றைய தினம் அமைந்துள்ளது என்பதால் சிராத்தத்திற்காக பாக்கங்கள் எல்லாம் செய்து வருகிறார். அன்றைய தினத்தில் ஒரு வயோதிகர் அல்லது மிகவும் ஆகாரம் இல்லாவிட்டால் அவர் மரித்து விடுவார் என்ற நிலையில் ஒருவர் அவர் கிரகத்திற்கு பக்கத்தில் சோர்ந்து படுத்து கிடக்கிறார். அவரை பார்த்து காவேரிக்கு சென்று வரும் வழியில் அவரை கவனிக்க நேருகிறது ஸ்ரீ பகவான் ஸ்ரீதர ஐயாவாள் அவர்களால். அப்பொழுது ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் உடனே அவரை தன்னால் இயன்ற அளவு அவரை காப்பாற்றுவதற்கு முயல்கிறார். அப்பொழுது அவருடைய கிரகம் பக்கத்தில் இருப்பதால் சிராத்தத்திற்கு செய்து வைத்த பாகங்களை அவருக்கு உணவாக அளிக்க அவரும் உயிர்ப்பித்து எழுகிறார். பிறகு அன்றைய தினத்தில் சிராத்த தினத்தை அனுஷ்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இதற்கு சிராத்தத்திற்கு பிதற்களுக்கு ஆகாரம் கொடுப்பதற்கு முன்னால் மற்றவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து விட்டால், வேற யாராவது சாப்பிட்டு விட்டால் சிராத்தம் பலிக்காமல் போகும் என்பது ஒரு சாஸ்திரமாக இருக்கிறது. ஆகையார் சான்றோர்கள் இந்த விஷயத்தை அவர்களிடத்தில் சொல்ல அவரும் கங்கா ஸ்நானம் செய்து நான் அதை திருப்பி புண்ணியகரமாக ஆக்குகிறேன் என்பதாக கங்காலகரி என்ற ஸ்தோத்திரத்தை தன் கிணற்றுக்கு அடியிலேயே, அதாவது அவருடைய கிரகத்தில் இருக்கக்கூடியதான கிணற்றிலேயே அவர் கங்கையை வரவழைக்கிறார் கங்காலகரி ஸ்தோத்திரத்தின் மூலமாக. இன்றைக்கும் கார்த்திகை மாதத்தின் அமாவாசையில் அங்கே கங்கை பொங்குவதாக இன்றும் பார்க்கிறோம். பகுஜனங்கள் அனைவரும் கங்கா ஸ்நானத்தை அந்த கூபத்தில் அனுஷ்டிக்கிறார்கள். நாமும் கட்டாயம் ஜீவதசையில் ஒரு தரமாவது திருவிசைநல்லூர் ஸ்ரீதரையாவாள் வாழ்ந்த அந்த இடத்திற்கு சென்று அமாவாசை என்று நாம் கட்டாயமாக இந்த கங்கா ஸ்நானமானது நம்மால் அனுஷ்டிக்கத்தக்கது. அப்பேற்பட்டதான மகான்களுடைய சரித்திரத்தை அறிந்து நாம் இன்புறுவோம். நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.